ரொம்ப நாளைக்கு அப்புறமா எனக்கு ரொம்பவே பிடிச்ச மருதாணி அரைச்சி கையில் வைக்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் மருதாணி இலையை போட்டுட்டு அது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அரைச்சி எடுத்ததுமே அதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். மருதாணி வைக்கிறது எல்லாருக்குமே ரொம்பவும் பிடிச்ச ஒன்று. எனக்குமே ரொம்பவே பிடிக்கும். இது வந்து நான் சின்ன வயசில் வச்சேன். அதுக்கப்புறமா இன்றைக்கி தான் வைக்க போகிறேன். திடீர்னு ஒரு ஆசை மருதாணி வைக்கணும்னு. அதனால் அம்மாவை பறிச்சுட்டு வர சொன்னால் அவங்க எங்கெங்கேயோ தேடி கடைசியில் பறிச்சுட்டு வந்து கொடுத்தாங்க. கொஞ்சம் காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு, பட் இருந்தாலும் பரவாயில்ல. இப்போல்லாம் இந்த மருதாணி தழை அரைச்சி யாரும் அதிகமாக வைக்கிறதில்ல. எல்லாருமே அந்த ரெடிமேடாக வருது இல்லையா, அதுதான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. நானுமே அதுதான் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இன்றைக்கி இந்த மருதாணி தான் வைக்க போகிறோம். ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கும். சின்ன வயசில் எங்கள் வீட்டில் நாங்கள் போடுற டிசைன் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த டிசைன் தான். இதுதான் அடிக்கடி போடுவோம். மருதாணி வச்சாலே இந்த டிசைன் தான் போடுவோம். என்னோடய பொண்ணுக்கு ஒரு கையில் இந்த டிசைனும் இன்னொரு கையில் அதை விட கொஞ்சம் பெரிய வட்டமாக வச்சுட்டு குட்டி குட்டியாக வச்சுட்டு அதே மாதிரி போட்டு விட்டுட்டேன். ரொம்பவே அழகாக இருந்தது. நைட்டு ஃபுல்லாக வெயிட் பண்ணிவிட்டு காலையில் தான் எடுத்து பார்த்தோம். என்னோடய ஹேண்டில் நல்லாவே திக்காகவே பிடிச்சிருந்தது. ஏன்னா நான் நைட் ஃபுல்லாக வச்சுட்டு இருந்தேன். பட் என்னோடய பொண்ணு வந்து கொஞ்சம் லைட்டாக ஆரஞ்சு கலரில் இருந்தது. ஏன்னா அவங்க நைட்டே எடுத்துட்டாங்க. ரெடிமேட் மருதாணி வச்சாக்கா 2 நாள்லேயே பிச்சுட்டு வந்துடும். ஆனால் இந்த மருதாணி ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி மருதாணி பிடிக்குமா இல்லை ரெடிமேட் மருதாணி பிடிக்குமான்றதை இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you for watching.